ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ மாணிக் பிரபு வாழ்க்கை சரித்திரம் 3ஆம் அத்தியாயத்தின் தொடர்ச்சி. வேலையிலிருந்து விலக்கிவிடப்பட்ட ஸ்ரீ மாணிக் பல நாட்கள் வீட்டில் ஒரு கட்டிலில் சந்நியாசி போல ஸ்ரீ மாணிக் படுத்து கிடப்பார். வேலையும் இல்லை, சாப்பாடு தூக்கம் அவ்வளவே. அவர் தாய்மாமன் அதை பார்த்து கொண்டு எத்தனை நாள்தான் பொறுமையாக இருப்பார்? ஒரு நாள் கட்டிலில் படுத்து கிடந்த ஸ்ரீ மாணிக்கை பார்த்துவிட்டு வெகு கோபமாக கத்தினார் தாய்மாமன். நீ என்ன ஜமீன் பரம்பரையில் பிறந்தவன் என்ற நினைப்பில் இருக்கிறாயா? உடம்பை அசைக்காமல் இருக்கும் உனக்கு உணவும் உடைகளும் தவறாமல் கிடைப்பதினால்தானே இப்படி ஊதாரித்தனமாக ஊரை சுற்றி கொண்டு இருக்கின்றாய். உனக்கு வெட்கமாக இல்லையா என்று தாய்மாமன் கேட்டார். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை தான் ஸ்ரீ மாணிக் எதிர்பார்த்து காத்திருந்ததை போல சட்டென எழுந்தார். ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. கட்டிய உடையுடன் கிளம்பிச் சென்றவர் போகும் முன் கூறினார், படிப்பவரும் காப்பவரும் கருணை கடவுளுமான அந்த கடவுளை தவிர எனக்கு யாருடைய துணை வேண்டும்? இந்த மாயையான உலகில் அனைத்தும் நான் தான் என நினைக்கின்றான் விந்தை மனிதன். ஒன்று தெரியவில்லை அவனுக்கு, யாருக்கு யார் வேலைக்காரன்? உண்மையில் கடவுள் என்பவன் யார்? சோதனை காலத்தில் இப்படி குழப்பத்துடன் நினைப்பது வீண் வேலை அல்லவா? ஒரு தாயின் வயிற்றில் வளரும் குழந்தைக்கு அது இப்படி வளர்கின்றது என்று யார் சாட்சி கூற முடியும்? என்னை பற்றி அறியாதவர்களிடம் நானும் அப்படித்தான் கேட்கின்றேன். சொந்த பந்தம் துறப்பதற்கு வேலை வர வேண்டாமா? அதனால்தான் அத்தனை நாட்களும் பொறுமையை கடைபிடித்து காத்திருந்தார் ஸ்ரீ மாணிக். விதிப்படி தாய்மாமன் வீட்டில் இருந்துதான் பந்தத்தை துறக்க வேண்டும் என்று இருந்தது. துறந்து விட்டார். சுதந்திர பறவையாக மாறினார். பார்க்கும் அனைத்திலும் தெய்வீகத்தை கண்டார். உலகம் முழுவதிலும் இறைவீகம் பரவி இருந்ததை கண்டார். காண்பது, கேட்பது, தொடுவதும் என அனைத்துமே தெய்வம் என்ற உண்மை தெரிந்தது. தான் அவதரித்தது மக்களின் துயர் துடைக்கவே என்ற உண்மையும் புரிந்தது. தானே தெய்வீக அவதாரம் என்ற உண்மை நிலையும் மனித உருவில் இருந்த அவருக்கு தெளிவாக புரிந்தது.
எவருக்கு துன்பம் ஏற்பட்டாலும் ஸ்ரீ மாணிக்கினால் அதை பொறுத்து கொள்ள முடியாது என்பது மட்டுமல்ல, பிராணிகளுக்கு துன்பம் நேர்ந்தாலும் அதை அவரால் சகித்துக் கொண்டு இருக்க முடியாது. ஒரு சம்பவம். ஒரு கருத்தரித்த மாட்டின் மீது அமர்ந்தபடி அதன் எஜமானன் அதை ஓட்டிக் கொண்டு வந்தான். கருத்தரித்த மாட்டினால் எப்படி விரைவாக ஓட முடியும்? ஆகவே அதை விரைவாக ஓட்ட அதன் மீது அமர்ந்து இருந்தவன் அதை அடித்துக் கொண்டே வந்தான். நிறை மாத கர்ப்பிணி மாட்டை அடித்துக்கொண்டே வந்ததைக் கண்ட ஸ்ரீ மாணிக் கோபமுற்றார். அவனை வழிமறித்து நிறைமாத கர்ப்பிணி மாட்டை அடிப்பது பாவம் என கூறியும் அந்த மூடன் அதை கேட்கவில்லை. நீ யார் இந்த மாட்டிற்கு வந்து பரிந்துரை செய்ய என கூறிவிட்டு வேண்டுமென்றே இன்னும் அதிகமாக அந்த மாட்டை அடிக்க துவங்கினான். அவனுக்கு சரியான பாடம் புகட்ட ஸ்ரீ மாணிக் முடிவு செய்தார். அந்த மாட்டை பார்த்து ஒரு முறை முறைத்தார். அவ்வளவுதான். அந்த மாடு முரண்டு பிடித்துக் கொண்டு ஓடத் துவங்கியது. அதன் மீது அமர்ந்து இருந்தவனால் இறங்க முடியவில்லை. யாரோ பசை போட்டு அதன் மீது தன்னை அதன் மீது ஒட்டி வைத்து உள்ளதை போலவும் தன் கைகளை பின்னால் கட்டி வைத்து உள்ளதை போலவும் உணர்ந்தான். அங்கேயே சுற்றி சுற்றி ஓடிக்கொண்டு இருந்த மாட்டினால் அங்கும் இங்கும் இடித்து இடித்து அவன் உடம்பெல்லாம் நல்ல அடி. ஐயா காப்பாற்றுங்கள், ஐயா காப்பாற்றுங்கள் என கத்தினான். இனி அப்படிப்பட்ட தவறை செய்ய மாட்டேன், மன்னித்து விடுங்கள் என கதறினான். ஸ்ரீ மாணிக் மனம் இறங்கி மாட்டை சமாதானப்படுத்தினார். அதன் மீது சவாரி செய்து கொண்டு வந்தவன் ஓடி வந்து அவர் கால்களில் விழுந்து மன்னிப்பு கோரினான். இனி ஜீவஹிம்சையே செய்ய மாட்டேன் என உறுதிமொழி கொடுத்து சத்தியம் செய்தான். 3ஆம் அத்தியாயம் முற்றிற்று. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.